எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு அதிகை வீரட்டானம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. இறைவனிடத்தில் தமக்கு உற்ற சூளை நோய் நீங்க வேண்டி விண்ணப்பித்த பதிகம். திருச்சிற்றம்பலம். காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையா கரை அவர் கண்டுகொள் என்று சொல்லி கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்று அறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆத்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே, அம்மானே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியே, சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னை மறந்தறியேன், உன்னை மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய், உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய். உடலுள் உரு சூலை தவிர்த்தருளாய் அலந்தேன் அடியேன். ஏ ஏ ஏ ஏ ஏனளந்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே கெடில வீரட்டான துறை அதிக கெடில வீரட்டான துறை அதிகை கெடில வீரட்டான துறை அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஏ.
நீர் நிறைந்த திருவதிகைக் கெடிலத்தின் வீரட்டானத் துறையில் மேவும் அம்மானே! நீரின் ஆழத்தில் சிக்கித் தடுமாறி பின் மீண்டு எழும் வழித்துறை அறியாது தைப்பு தவிப்பது போன்று நைகின்றேன். நீரில் விழுவதற்கு முன்னர் அறிவுறுத்திய மொழியை கேளாது இகழ்ந்தமையால் இவ்வாறு அழிகின்றேன். என்னை காத்தருள் புரிவீராக. வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் ஈசனே! நல்ல நீர் கொண்டு தேவரீரை அபிஷேகம் செய்து தூய மலர் சாற்றி தூபம் காட்டி ஏத்தும் பூஜை வழிபாட்டினை மறந்ததில்லை. நற்றமிழால் இசைபாடி போற்றும் மாண்பினை மறந்ததில்லை. நன்மையை அடைந்த காலத்திலும் தீமையுற்ற காலத்திலும் தேவரீரை மறந்ததில்லை. தேவரீரின் திருநாமத்தை மறந்ததில்லை. கபாலத்தில் ஏந்தி பலி கொண்டு உழல்பவரே, எனது உடம்பில் வாட்டும் சூலை நோயால் நான் கலங்குகின்றேன். அதனை தவிர்த்து அருள்வீராக என்பது இவ்விரு பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.